வீட்டுத் தோட்டம் செய்வதென்றாலே எல்லோருக்கும் பிடித்த விஷயம்தான். எனக்கும் அதுபோல வீட்டுத் தோட்டம் செய்ய மிகவும் ஆசை. ஆனால் நாங்கள் வாழுவது ஒரு அப்பார்ட்மெண்ட் என்பதால் வீட்டுத் தோட்டம் செய்வது மிக கடினம். இருந்த போதும் அதற்கான ஒரு சின்ன இடத்தை ஒதுக்கி என்னால் முடிந்த அளவுக்கு நான் வாங்கும் காய்கறிகளை அதில் போட்டு நட்டு அந்த வீட்டு தோட்டத்தை செய்கிறேன். நான் போன ஆண்டு நான் வாங்கி வந்த தக்காளி பழத்தில் இருந்த விதைகளை நான் வெட்டி போட்ட இடத்துல தக்காளி செடி வந்து அதில் இருந்து நிறைய காய்களை நான் பெற்றுக்கொள்ள வழியாக இருந்தது. இந்த ஆண்டு என்னுடைய கணவர் வெங்காயம் வாங்கி கொண்டு வரைக்க அதை நீண்ட நாள் பயன்படுத்தாமல் வச்சிருக்கேக்க முளை வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சாடிக்குள்ளே நட்டு விட்டவர். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் அந்த வெங்காயங்கள் அவ்வளவும் வளர்ந்து வெங்காயத்தாளாக எங்களுக்கு வந்திருந்தது. அதை எடுத்து நாங்கள் வர செய்து சாப்பிடும் அளவுக்கு அந்த நான்கு ஐந்து வெங்காயங்களிலே மட்டுமே ஒரு கால் கிலோ வெங்காயத்தாள் வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு பிறகு அந்த வெங்காயத்தை பிடுங்கி பார்க்க ஒரு வெங்காயம் நட்ட இடத்துல நான்கு ஐந்து வெங்காயங்கள் அதில் பறந்து வளர்ந்திருந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், நாங்கள் நட்டு வைத்த பாத்திரம் மிக சிறியது. எங்களுக்கு தெரியாது இப்படி அது வளர வாய்ப்பு இருந்தது என்று சொல்லி, அது அற்ப ஆசை என்று சொல்லலாம். அந்த வெங்காயத்தை நட்டு வச்சு நாங்கள் அது வளர்ந்து இப்படி எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மகிழ்வான தருணத்தை கொடுத்துருந்தது. உண்மையிலேயே அந்த வெங்காயத்தை பிடுங்கி சமைக்க மகிழ்ச்சியாக இருந்தது. நட்டது ஒரு வெங்காயம், பிடுங்கியது மூன்று நான்கு வெங்காயங்கள். மிக மகிழ்வாக இருந்தது. அது மட்டுமல்லாது தக்காளி பழம் சமைக்கும் பொழுது அதை வெட்டி எடுக்கும் பொழுது அதில் வரும் விதைகளை நான் எப்படியும் முளைக்க போட்டு விடுவேன். அது வளர்ந்து காய்கனி கொடுக்குதோ இல்லையோ, அந்த தக்காளி செடியிலிருந்து வர்ற வாசனையே மனதுக்கு மகிழ்ச்சி தரும். அதற்காகவே நான் என்ன கனி சாப்பிட்டாலும் அல்லது காய்கறிகளில் விதைகள் ஏதாவது இருந்தாலும் என் வீட்டுக்குள்ளே இருக்கிற சாடிக்குள்ளே நான் முளைக்கிறதுக்கு போட்டுடுவேன். ஏதாவது ஒன்று வளர்ந்து நிற்கும். இப்படித்தான் அவோக்கடா வளர்ந்துருக்குது எங்கள் வீட்டில். அது இனி யார் வீட்டுக்காவது கொடுக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கிட்ட வளர்ந்துட்டுது அந்த கண்டு. இது காய்க்கப் போவது இல்லை என்று தெரிந்தாலும் நாங்கள் பணம் கொடுத்து வாங்காமல் அந்த மரம் எங்களுடைய வீட்டில் வளர்ந்திருக்குது என்பதே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படித்தான் தக்காளி பழம், மிளகாய், வெங்காயம், கத்தரிக்காயும் போட்டிருக்கிறேன். ஆனால் அது எனக்கு வந்ததில்லை. ஒருவர் வீட்டுக்கு கத்தரிக்காய் செடி வளர்ந்துருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். இப்படியாக எங்களுடைய வீட்டில் நாங்கள் சந்தையில் வாங்குகிற காய்கறிகளில் வர விதைகளை போட்டு நடுகிறது ஒரு சிறப்பான விடயமாக இருக்குது. தேசிக்காயும் நான் போட்டிருக்கிறேன். நிறைய கண்டுகள் வந்திருக்குது. ஆனால் அது ஒரு காலத்துக்கு பிறகு பெரிய கண்டுகளாக வளர மறுத்து விடுது. தேசிக்காய் எங்களுக்கு காய் தராட்டிலும் அந்த இலைகளை எடுத்து நாங்கள் தேநீராக பருகலாம் அல்லது ஆவி பிடிக்கலாம். இப்படியான நிறைய நல்ல விடயங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூசணிக்காய் விதைகளையும் நான் பல முறை போட்டிருக்கிறேன். நிறைய பூக்கள் பூக்கும். சில நேரம் காலநிலை சரியில்லாமல் இருப்பதனால் என்னவோ அந்த பூக்கள் பூத்ததோடு அந்த செடிகளும் அப்படியே பட்டுவிடும். இருந்தாலும் நாங்கள் பணம் கொடுக்காமல் வீட்டுக்குள்ள ஒரு சுத்தமான காற்றை உருவாக்குறதுக்கு இந்த வீட்டு தோட்டம் எங்களுக்கு உதவுவதோடு இதிலிருந்து கிடைக்கும் காய்கள் கனிகள் எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது மனமகிழ்வையும் கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் மனதிற்கு நிச்சயமாக அது மகிழ்வு தரும் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.